திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது இரண்டாம் பத்தில் 10ஆம் திருவாய்மொழி. வாழ்க்கையின் பேற்றை பெரும்பொருட்டு திருமாலிரும் சோலை மலைக்கை அடையும்படி நம்மாழ்வார் இங்கே அறிவுறுத்துகிறார். இப்படி ஆரம்பிக்கிறது. உங்கள் இளமை கெடுவதன் முன்னம் வளரொளி மாயோன் மருவிய கோவில் வளர் இளம் பொழில் சூழ் மாலிருஞ்சோலையை அடைவது புத்திசாலித்தனம். அழகிய பெண்களிடத்தில் ஈடுபடுவதைத் தவிர்த்து சங்கங்கள் முழங்குகின்ற அழகர்தம் கோவில் இருக்கின்ற திங்கள் தவழும் உச்சி உடைய மாலிரும் சோலை என்ற திவ்ய தேசத்தை வணங்குவது பயன்மிக்கது. புயல் மழை வண்ணர் புரிந்துரை கோவில் அமைந்திருக்கிற மயக்கும் அழகுள்ள பொழில் சூழ் மாலிரும் சோலையின் அருகிலுள்ள மலையாவது சேர்தல் மிகப்பெரிய காரியம். பயனற்ற காரியங்களைச் செய்து பயன் ஏதுமில்லை. இதன் உட்பொருள் இவ்வாறு கொள்ளலாம். பரமபதம் வைகுந்தம் என்று ஏங்குவதை விட அர்ச்சாவதாரங்களில் ஈடுபடச் சொல்வதாகவும் கொள்ளலாம். கருமம் வன் பாசம் இவற்றில் உழல்வதைக் கழித்து உய்ய வேண்டி பெருமலைகெடுத்தான் பீடுரை கோவில் வருமழை தவழும் மாலிரும் சோலை திருமலை அடைவது திறம் மிக்க செயல். வலிமையுடையோம் என்ற நினைப்பால் பாவச் செயல்களில் ஈடுபடாது சக்கரப்படை உடையவன் கோவில் தெளிந்த நீர் துணை சூழ் மாலிரும் சோலையின் அருகிலுள்ள மலை சாரப்போவது ஓர் உபாயம். இழிச்செயல்களை செய்யாது நான் சொல்லும் இதை உபாயமாக நினைமின். உரியமர்வெண்ணை உண்டவன் கோவில் அமைந்து இருக்கிற குட்டிகளோடு மான் பேடைகள் சேர்ந்து வாழப்பெற்ற மாலிரும் சோலைக்கு செல்லும் மார்க்கத்தை பற்றி நினைப்பது நலம். நரகழுந்தாதீர், நான் சொல்லும் இதை நலமாக நினைமின். நிலம் முன்கிடந்தான் நீடுடை கோவில் கொண்டுள்ள மலமறு மதிசேர் மாலிரும் சோலையை வலம் செய்து மருவுதல் வலிமையை கூட்டும்.
உலக விஷயங்களைச் சுற்றி வந்து தமது வலிமையை இழக்காது பசுக்களை வலம் செய்து அவை காத்த ஆய மாயவன் கோவில் வானோர் வலம் செய்யும் மாலிரும் சோலை அதை நாளும் வலம் செய்து மருவுதல் நல்ல ஒழுக்கம். வல்வினை கொள்ளாது இருப்பதை நல்லொழுக்கமாக நினைவின். வல்வினை கொள்ளாதிருப்பதை நல்லொழுக்கமாக நினைமின். பிறவி பந்தத்தை நீக்கும் பெருமான் அமர்கோவிலானதும் யானை கூட்டங்கள் இருக்கின்றதுமான திருமாலிரும் சோலை தொழக் கருதுவதே ஒரு பெரிய நெறிமுறை. ஒரு உபாயமாக கருதி களவும் சூதும் செய்யாதீர். வேதம் முன் விரித்தான் விரும்பிய கோவில் பேடையுடன் மயில்கள் வாழும் மலர்கள் விகசிக்கும் மாலிரும் சோலை மலையே புகுவது வாழ்வின் குறிக்கோள். இவ்வாறாக முடிக்கிறார் இந்த இரண்டாம் பத்தில் 10ஆம் திருவாய்மொழியை. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.